அனைவருக்கும் வணக்கங்க. இந்த குட்டிகளோட வீடியோ நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஒரு பேக்கரிக்கு பக்கத்தாடி நாலு குட்டியை விட்டுட்டு போயிருந்தாங்க. அதில் ஒரு ஆண் குட்டி அடாப்ஷன் போயிருச்சுங்க. இப்போ ஒரு ஆண் ரெண்டு பெண் இருக்குது. இது வந்து கேட்டிருக்கிறாங்கங்க. ஆனால் தடுப்பூசி போட்டு வைக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் தடுப்பூசி இன்றைக்கி போட்டு விட்டுட்டேன். பொன்னம்மாவோட குட்டிக்கு ரெண்டு, அது போக நம்ம வீட்டில் அந்த நாலு குட்டிக்கு அந்த இறந்த குட்டி கூட சாப்பிட்டுச்சு இல்லைங்களா, அதில் ஒன்று நம்ம வீட்டில் இருக்குது. அதுக்கு மொத்தம் ஆறு குட்டிக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு வேக்சின் வந்து போட்டுட்டேன். அடாப்ஷன் யாராவது எடுத்தாலும் சரி எடுக்காட்டியும் சரி, நோய் இல்லாமல் இருந்தாங்கன்னா இவங்க வாட்டுக்கு நிம்மதியாக இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேக்சின் பண்ணி விட்டுறலான்ட்டு டாக்டரை வர சொல்லியிருந்தேன். நமக்கு வந்து ஏற்கனவே அந்த திருப்பூர் குட்டி, அது போக கற்பகம் எல்லாத்துக்கும் வந்து ஒரே டைம் ஹாஸ்பிட்டல் பார்த்ததுனால ஏகப்பட்ட செலவாயிருச்சுங்க. முடிஞ்சவங்க இந்த தடுப்பூசிக்கான செலவை கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா அந்த திருப்பூர் குட்டிக்கு மட்டுமே எனக்கு ஒரு பதினெட்டாயிரரூவா ஆயிடுச்சு. கற்பகத்துக்கும் ஜாஸ்தி பில்லுங்க, அதனால் சமாளிக்க முடியல. ப்ளீஸ் முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கள்.